அன்பான உறவுகளுக்கு வணக்கம். உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி. இறைவனை தொழாத கரங்கள் இருந்தென்ன பயன்? பண்பு இல்லாத வாழ்வு வாழ்ந்தென்ன பயன்? அறம் சொல்லாத அரசியல் ஆட்சியில் இருந்தென்ன பயன்? தமிழை சுவைக்காத நாவு பிறமொழி பேசி என்ன பயன்? இவ்வாறு பயனில்லாமல் வாழ்வதில் என்ன பயன்? நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ஏராளமாக மூலிகைகளாக நிறைந்துள்ளன. மூலிகையின் மகத்துவத்தை பற்றி அறியலாம் வாருங்கள். சிறுவயதில் நாம் அனைவரும் தாத்தா தாத்தா காசு கொடு, இல்ல தலையை வெட்டிப்பிடுவேன் என்று இவ்விளையாட்டை விளையாடாதவர் யாரும் இல்லர். இது வெட்டுக்காய பூண்டு, தாத்தா செடி, ஊசி பூண்டு என்ற பல்வேறு பெயர்களில் வழங்கப்படுகிறது. சூரியகாந்தி குடும்பத்தை சேர்ந்த பூக்கும் தாவரமாக அறியப்படுகிறது. இது அமெரிக்காவின் பிறப்பிடம் என்றாலும் இது வெப்பமண்டலம், மித வெப்பமண்டல பகுதிகளில் காணப்படுகிறது. நீர்நிலைகளில் பரவி இருக்கிறது. அந்த காலத்தில் போர் வீரர்களுக்கு இது ஒரு முக்கிய மருந்தாக பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. போரில் ஏற்படும் வெட்டு காயங்களுக்கு இந்த இலையினுடைய சாறை எடுத்து தேய்த்திருக்கிறார்கள். இந்த சாறானது விரைவில் புண்ணை குணமாக்கக்கூடிய தன்மையுடையது, சீல் பிடிக்கக்கூடிய தன்மையை அகற்றிவிடும். அது மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கு காதில் தோடு குத்தும் பொழுது அவர்களுக்கு ஏற்படும் புண்ணு மற்றும் அந்த சீர்களுக்கு இந்த சாறை பயன்படுத்தினால் விரைவில் குணமடையும். சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு விரைவில் புண் ஆறாது. அந்த சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு இந்த சாறை புண்ணுக்கு பயன்படுத்தினால் விரைவில் குணமாகும். இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இந்த சாறு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதே போல தலைமுடி கொட்டுவதால் ஏற்படும் பிரச்சனைகளை இந்த சாறு தீர்க்கிறது. நாம் சோறு வடிக்கக்கூடிய அந்த கஞ்சியுடன் இந்த சாறை தேய்த்து குளித்தால் முடி கொட்டுவது நீங்கும் மற்றும் கருமையாக இருக்கும். பொடுகு சம்பந்தமான பிரச்சனைகள் வர இயலாது. காலையிலும் மாலையிலும் தினம் 5 இலைகளை உட்கொண்டு வந்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய வயிற்றுப்புண், வயிற்றுப்போக்கு, பேதி ஆகிய நோய்களை குணமாக்கும் தன்மையுடையது. அது மட்டுமில்லாமல் இலைகளை காய வைத்து நன்கு அரைத்து பாலில் கலந்து உண்டால் உடலில் இருக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சி மற்றும் தொற்று நோய்களிலிருந்து பரவக்கூடிய, தோள்களுக்கு தொற்று நோயிலிருந்து பரவக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. இப்பேற்பட்ட ஒரு மூலிகை செடியினுடைய கருத்துக்களை நாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அதனால் குழந்தைகளே, நீங்கள் களத்தில் விளையாடும் பொழுது, மைதானத்தில் விளையாடும் பொழுது உங்களுக்கு அடிபட்டாலோ அல்லது இரத்தப்போக்கு ஏற்பட்டாலோ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை மண்ணை சலித்து கையில் தேய்க்க வேண்டாம், வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரை வைத்து தேர்க்க வேண்டாம். எங்கெல்லாம் தாத்தா செடி இருக்கிறதோ அதை எடுத்து கையாலேயே கசக்கி உங்கள் அடிபட்ட பகுதியில் வைத்துக் கொள்ளுங்கள், குணமடைவீர்கள் விரைவில் ஆறும். தமிழ் மூலிகைகளையும் காப்போம், தமிழ் மருந்துகளையும் காப்போம். நன்றி.